வணக்கம். நான் பள்ளிக்குடாவில் வசித்து வரேன். எனது பேர் வந்து செல்லியா ஜஸ்டின். குறிப்பாக என்ன கூப்பிடுவார்கள் விஜி என்று. நான் இந்த கிராமத்தின் ஆர்டிஎஸ் தலைவர். எனது கிராமத்தில் வந்து ஒரு 3-4 வருஷமாக காடழிப்பு, அதாவது வந்து பள்ளிக்குடா யூனிவர்ஸ் கிரவுண்ட்ஸுக்கு எதிரே வடக்கால பக்கமாக காடழிப்பு என்று சொல்லி ஒரு பிரச்சனை நடந்துருக்கு. இதால் 3 தலைமுறையான ஜிஎஸ் மேல் மாறிட்டினோம். அந்த ஜிஎஸ் ஊடாக தடை செய்யப்பட்ட காணிகள் வந்து திருப்பவும் துப்புரவாக்கி இருக்கு. இது வந்து என்ன பிரச்சனைனா, உண்மையிலேயே காணி உள்ளவர்களுக்கு காணி இதுவரையிலும் கிடைக்கல. காணி இருக்கிறவர்கள் தான் இதை கூடுதலாக இந்த காணியை வெட்டி பராமரிச்சு கொண்டு வருகிறார்கள். அதில் வந்து அரசு உத்தியோகத்தரோட சம்மந்தப்பட்டவர்களும் இதுக்குள்ள ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதனை தங்களுக்கு அறிய தருவதோடு, இதை வந்து நான் தற்போதைய அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த வாய்ஸ் மெசேஜை நான் கொடுக்குறேன். ஏன்னு சொன்னால், முதல் நான் இருந்த அரசாங்கத்தின் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைச்சு எந்த பிரயோசனமும் நடக்கல. ஆனால் இப்போ எனக்கு இது வந்து இந்த மக்களுக்கு எவருக்கு காணி இல்லையோ இந்த காணியை எடுத்து இந்த காணி இல்லாத ஆட்களுக்கு கொடுக்க இந்த அரசாங்கம் உதவி செய்யும் என்ற நம்பிக்கையோட இந்த வாய்ஸ் மெசேஜை கொடுக்குறேன். இதுவட்ட காணிக்கு சம்மந்தப்பட்ட எமது அமைச்சருக்கு இதை நான் தெரியப்படுத்துவதற்காக அது சம்மந்தப்பட்ட எங்களோட தோழர்கள் ஊடாக இதை நான் தெரியப்படுத்துகிறேன். இது போய் சேரும் பட்சத்தில் இந்த காணி இல்லாமல் வறுமைப்பட்ட ஆட்களுக்கு இந்த காணி வந்து கிடைக்குமென்ற நம்பிக்கையோடு நான் இந்த வாய்ஸ் மெசேஜை நான் தெரியப்படுத்துகிறேன்.